Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே கர்த்தருடைய வார்த்தை ஆதியாகம புஸ்தகம் 50ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். ஆதலால் பயப்படாதிருங்கள், நான் உங்களையும் உங்கள் குழந்தைகளையும் பராமரிப்பேன். ஆண்டவர் நம்மளை பார்த்து சொல்லிக் கொண்டிருக்கிறார், எதுக்காக பயப்படுறீங்கப்பா என்று ஆண்டவர் நம்மளோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார். தேவன் ஒரு மனுஷனை பார்த்து முதல் சொல்லுகிற ஒரு வார்த்தை என்னவென்றால், பயப்படாதிருங்கள். இன்னைக்கு நம்மளோடு கூட சொல்லிக் கொண்டிருக்கிறார், எதுக்காக பயப்படுறீங்க? எல்லா காரியங்களையும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள் என்று பிலிப்பியர் 4:6 சொல்லிக் கொண்டிருக்கிறது. தேவனுக்கிட்ட எல்லா காரியங்களும் சொல்லுகிற பிள்ளைகளாக நம்ம இருந்தால் கண்டிப்பாக தேவன் நம்மளுடைய தேவைகளை அவர் சந்திப்பார். பைபிள் ரொம்ப அருமையாக பேசிக் கொண்டிருக்கிறது, உங்களையும் உங்களுடைய பிள்ளைகளையும் நான் பராமரிப்பேன். நிறைய பேருடைய கவலை என்னவென்றால், என் பிள்ளைகளுடைய எதிர்காலம், என் பிள்ளைக்கு நல்லா வேலை கிடைக்குமோ, எந்த இடத்துல கிடைக்குமோ என்று நிறைய பேர் கண்ணீரோடு ஜெபிக்கிறவங்க இந்த சமுதாயத்தில் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். நிச்சயமாகவே உங்களுடைய ஜெபத்துக்கு பதில் வரும். அது நீங்கள் முதலாவது விசுவாசிக்கிற பிள்ளைகளாக நம்ம இருக்க வேண்டும். நிறைய பேருடைய கவலை அதுதான், நான் எப்படியோ வாழ்ந்து விட்டேன், என் பிள்ளைகள்லாம் நல்லா வாழ வேண்டும் என்று நிறைய பேர் அழுது கொண்டிருக்கிற சமுதாயத்தில் நிறைய பேர் தேவனுடைய பிள்ளைகளை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். கர்த்தருடைய பிள்ளைகளே, கண்டிப்பாக இயேசுவின் நாமத்தில் நான் சொல்லுகிறேன், தேவன் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல வேலையை கொடுப்பார். தேவன் உங்கள் பிள்ளையை கண்டிப்பாக ஆசீர்வதிப்பார். தேவன்கிட்ட நீங்கள் வந்து உங்கள் பிள்ளைகளுக்காக நீங்கள் ஜெபிக்கிறவங்களா இருந்தால் கண்டிப்பாக உங்கள் ஜெபத்துக்கு பதில் கொடுத்து உங்கள் பிள்ளைகளை கண்டிப்பாக கர்த்தர் ஆசீர்வதிப்பார். முதலாவது நம்ம ஜெபிக்கிறவங்களா இருக்க வேண்டும். நம்ம ஜெபிக்கிறவங்களா இருந்தால் நம்ம பிள்ளைகள் ஜெபிக்கிறவங்களா இருப்பாங்க. நம்ம சபைக்கு உண்மையாக போகிறவங்களா இருந்தால் நம்ம பிள்ளைகள் நம்ம பின்னாடி சபைக்கு வரவங்களா இருப்பாங்க. நம்ம வேதத்தை வாசிக்கிற பிள்ளைகளாக இருந்தால் நம்ம பிள்ளைகளும் வேதத்தை வாசிக்கிற பிள்ளைகளாக நம்ம இருப்பாங்க. ஸோ இந்த நேரத்தில் கர்த்தர் நம்மளோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். என்னவென்றால், நான் உங்களையும் உங்களோட பிள்ளைகளையும் பராமரிப்பேன் என்று சொன்னார். ஸோ நம்ம என்ன செய்ய வேண்டும் என்றால், நம்ம ஜெபிக்கிறவங்களா இருக்க வேண்டும். கர்த்தர் இந்த நேரத்தில் இந்த வார்த்தை மூலியமாக உங்களோடு பேசினார் என்று நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென், ஆமென்.